அது சைவமாக இருந்தாலும் வைணவமாக இருந்தாலும், ஐயா காலையில் சமணத்தை பற்றி நாறும்பூநாதன் சொன்னார். கழுகுமலையில் இருக்கக்கூடிய வெட்டுவான் கோயில், அங்கே போனீங்கன்னு சொன்னால் அங்கே புடைப்பு சிற்பங்கள் இருக்கின்றன. இன்னைக்கு ஃபேர்வெல் ஃபோட்டோ எடுக்கிறோம், எல்லாம் முடிந்து போகும்போது குரு ஃபோட்டோ எடுப்போம். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த குருவிடம் படித்தவர்கள் வரிசையாக அந்த குருவினுடைய பத்ம பீடத்திலே அவர் அமர்ந்து கொண்டிருக்கிறார். மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஞானத்தினுடைய அடையாளம் இருக்கிறது. வரிசையாக அவர்களிடம் பாடம் பயின்ற மாணவர்களுடைய புடைப்பு சிற்பங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. சீவலப்பேரிக்கு பக்கத்தில் மருகால் தலை என்கிற ஒரு இடம் இருக்கிறது. 2700 ஆண்டுகளுக்கு முற்பட்ட தமிழி என்கிற எழுத்து இன்னும் இருக்கிறது. கடந்த ஆண்டு மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தினுடைய கேலண்டர் அச்சிடக்கூடிய ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்தது. அந்த பொறுப்பில் வந்து விசி கொடுத்துருந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய ஆர்கியாலஜிக்கல் சைட்டை எல்லாத்தையுமே கொண்டு வந்தோம். அதில் முக்கியமான இடம் மருகால் தலை என்று சொல்லப்படுகிற பூலுடையார் சாஸ்தா கோயில். அந்த இடத்துக்கு போனீங்கன்னா இன்னைக்கும் நீங்கள் தமிழி என்கிற எழுத்தை பார்க்கலாம். இன்றைக்கும் நாறும்பூநாதருடைய கோயிலில் பார்த்தீங்கன்னா சண்டிகேஸ்வரர் சந்நிதியில் 10வது நூற்றாண்டினுடைய வட்டெழுத்தை நீங்கள் பார்க்க முடியும். வேறு எந்த இலக்கியத்தை நீங்கள் இப்படி பார்க்க முடியும் என்று நீங்கள் நினைத்து பாருங்கள். அது வந்து பக்தி இலக்கியமாக இருந்தாலும் சரி அல்லது சங்க இலக்கியமாக இருந்தாலும் சரி, 4 வரிகளால் அந்த கவிதை ஒரு வாழ்க்கையை படம் பிடிக்கிறது. எப்படி ரஞ்சித்தோ அல்லது இங்கே இருக்கக்கூடிய முத்தமிழோ நாம் பேசக்கூடியதை படமாக்கி கொண்டிருக்கின்றார்களோ, நான்கே நாலு வரி, 4 வரிகளிலே ஒரு வாழ்க்கையை படம் பிடிக்கிறது. யாதும் ஊரே யாவரும் கேளர் தீதும் நன்றும் பிறர் தர வாரா. இதை விட உலகத்தில் வேறு எந்த செய்தியை யார் சொல்ல முடியும்?